இது Saregamapa சீசன் ஃபைவ்ல இனியாவுக்காக ரூல்ஸ் எல்லாம் மாத்துறாங்களா? ஆனா ஆமாங்க, என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. சிம்பிள்ங்க. அதாவது Saregamapa இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா பயங்கரமான ஒரு ஃபன் மோடுல போயிட்டு இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் எலிமினேட் பண்ணி ஆளாளுக்கு தூக்குவாங்க, அப்படி நகர்த்துவாங்க, இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில மக்கள் அரசல் புரசலா இதாங்க பேசிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனல்கள்லையும் இதான் சொல்றாங்க. அதாவது இனிமே வரப்போற ரவுண்ட் எல்லாத்துலயுமே டாப் ஃபைவ் கண்டஸ்டண்ட்டாக செலக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம் வரிசையா. ஸோ எலிமினேஷன்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாப் ஃபைவை எடுத்துட்டு எடுத்துட்டு மீதி பேர் அம்புட்டு பேரையும் சூ போ சூ போன்னு பற்றி விடுற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இப்படி சொன்னால் கண்டிப்பாக குழப்பம் வரும் தானே, ஏன் எலிமினேட் பண்ணலாம்ல, இனியாவை எலிமினேட் பண்ணி தானே ஆகணுன்ற மாதிரி Iniya ஹேட்டர்ஸ் பேசிட்டு இருக்காங்க. நிப்போட்டிசமா அப்படின்னு கேட்டால் நிப்போட்டிசம்னாலே ஒரு ஸ்டார் கிட்னாலே அடிப்போன்ற கோஷ்டிக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எல்லாருமே திறமையா இருக்காங்க, ஒருவேளை எல்லாத்துக்குள்ள வர பாலிடிக்ஸ் இதுக்குள்ள வந்துருச்சா, அப்போ திறமைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா? ஏன்னா சுஷாந்திகா போயிட்டாங்க, அடுத்து Sapesan இருக்கான், செந்தமிழன் இருக்காங்க, Pavithra இருக்கா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் தாண்டி அடுத்து Iniya இருக்கா. ஸோ இனியாவுக்காக இவங்க ஏதோ பண்றாங்களா, பவித்ராவுக்காக ஏதோ ஒன்று பண்றாங்களா, இல்லைன்னா யாருக்கு தான் என்ன பண்றாங்கன்ற கேள்வியும் சுத்தி வந்துட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்னவாங்க இருக்கு? ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இருக்க போறது கொஞ்ச நாட்கள் தான். அதுல வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா யாரும் ஹர்ட் ஆகாம இருப்பாங்க. இவங்களை வெளியில அனுப்புறேன்னு சொல்றதுக்கு இவங்களை உள்ள எடுத்துக்கிறேன்னு சொல்றது கொஞ்சம் நீட்டா இருக்கும்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதுல என்ன பஞ்சாயத்துனா கடைசி வரைக்கும் வாய்ப்பு கிடைக்குமான்னு பாடுறவங்க பாவமா தான் இருக்கும். பட் என்ன பண்றது, இப்படிதான் இருக்க போகுது Saregamapa சீசன் ஃபைவ். ஆனா இந்த மேடையை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள், நிறையவே ரெக்கக்னேஷன் கிடைச்சிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.